அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க புதிய நாயகம் பேசுறேன். யூஸ்ஃபுல் 96 சேனல்ல இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த ராகுகேது பெயர்ச்சியில் கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் என்னென்ன அப்படிங்கறத தான் இந்த ராகுகேது பெயர்ச்சியில் என்னென்ன ராசிகள் கவனமா இருக்கணுங்கிறத தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஏற்கனவே நம்ம 12 ராசிகளுக்கும் இந்த ராகுகேது பெயர்ச்சி வெளியிட்டிருக்கோம். அது நீங்க ஒருவேளை பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, அதில் போய் பார்த்துங்க. ராகுகேது பெயர்ச்சியை பொறுத்த மட்டும் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மாசி 1ஆம் தேதி, அதாவது 13/2/2019 புதன்கிழமை மதியம் 1:53 இந்த ராகுகேது பெயர்ச்சி நிகழ உள்ளது. இந்த ராகுகேது பெயர்ச்சியினால் மிக மிக நன்மை பெறக்கூடிய ராசிகளும் நம்ம ஏற்கனவே வெளியிட்டிருக்கோம், அதுல நீங்க பாத்துங்க. இதுல கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள், அதாவது வழிபாடு செய்ய வேண்டியவைகள், பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிகள் என்னென்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, முதல் ராசி ரிஷப ராசி, இரண்டாவது ராசி மிதுன ராசி, மூன்றாவது ராசி கன்னி ராசி, நாலாவது ராசி தனுசு ராசி. இந்த 4 ராசிகளுக்கும் ஒரு சில பாதிப்புகள் இருக்கிறது. இப்ப இந்த 4 ராசிகளும் எந்த வகையில இந்த ராகுகேது பெயர்ச்சினால் ஒரு சில பாதிப்புக்குள்ளாவாங்க அப்படிங்கறத இந்த வீடியோல பார்ப்போம். நீங்க நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா யூஸ்ஃபுல் 96 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரிஷபராசிக்கு இந்த ராகுகேது பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ரிஷபராசிக்கு இதுவரைக்கும் மூணாம் இடமான வலிமை ஸ்தானத்தில் இருந்த ராகு பகவான் வாக்கு தனவர குடும்பஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுற ரெண்டாம் இடத்துக்கு வர்றார். இந்த ராகுடைய பார்வை அப்படின்னு பார்த்தா 4, 8, 12 ஸ்தானங்களை பார்க்கிறார். கேது பகவான் பாக்கியஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானமான 8ஆம் இடத்துக்கு வர்றார். கேதுவுடைய பார்வை ரிஷப ராசிக்கு 2, 6, 10 அப்படிங்கிற இடத்தை பார்க்கிறார். 65% இந்த ராகு கேது பெயர்ச்சி நன்மை தரும். ராகுடைய பலன்கள் என்னென்ன, கேதுவுடைய பலன்கள் என்னென்ன அப்படின்னு நம்ம தனியா பார்ப்போம். ரிஷபராசிக்கு ராகுடைய பெயர்ச்சியினால் கோபம், எரிச்சல், பதட்டம் ஏற்படும். அதே போல வார்த்தைகள் வேகமாகவும், ஒரு வார்த்தையை திரும்பி திரும்பி சொல்லிட்டே இருக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். ஏன்னா வாக்குஸ்தானமாகிய இரண்டாம் இடத்தில் இந்த ராகு பகவான் வர்றார். அதே போல தனவரம் ஏற்படும். குடும்பஸ்தானமாகிய இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால சுப நிகழ்வுகள் ஏற்படும். இது வரைக்கும் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாம இருந்தாலோ அல்லது ஏதாவது ஒரு காரிய தடைகள் இது வரைக்கும் இருந்தாலோ அந்த தடைகள் நீங்கும். வீடு, மனை, வாகனம், நகை வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். வீடு ஏதாவது கட்டணும்னு ரிஷபராசிக்காரங்க நினைச்சாங்கன்னா கண்டிப்பா ஏற்படும். ஏன்னா பொருளாதாரத்தை தரக்கூடியவர் ராகு பகவான். அந்த பொருளாதாரத்தை தீர்மானிக்கக்கூடிய அந்த ராகு பகவான் வாக்கு தனவர குடும்பஸ்தானம் சொல்லப்படுற ரெண்டாம் இடத்துக்கு வர்றதுனால வீடு, மனை, வாகனங்கள் யோகம் அபரிவிதமாக ஏற்படும். அதே போல இதுவரைக்கும் இருந்த வீண் அலைச்சல்கள் நீங்கி பண வரவு ஏற்படும். அவங்க எதிர்பார்த்து வந்த பண வரவு அவங்களுக்கு கிடைக்கும். அதே போல உத்தியோகம் சம்பந்தமாக இருந்த தடங்கல்கள் நீங்கி உத்தியோகத்துக்குள்ள போவாங்க. உங்களுக்கு ஏதாவது வேலை வர்ற மாதிரி வந்து வராம இருந்தால் இப்போ அது உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த அஷ்டம சனி காலமா இருக்கிறது இந்த ராகுக்கு. அதனால அவங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு விஷயம் தொடங்குறதுக்கு முன்னாடி மனக்குழப்பங்கள் இருந்திருக்கும். அது பொருளாதார ரீதியாக இந்த பொருளாதார பின்னடைவு ஏற்படும். எல்லாம் செய்யணும்னு நினைக்கும், ஆனா பணம் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்கும். இந்த பொருளாதார உயர்வு ஏற்படும். ஏதாவது ஒரு வகையில ஒரு பணம் ஏற்படும். இதுவரைக்கும் அவங்க தோல்வியை சந்திச்சிருப்பாங்க, இனிமேல் வெற்றியை சந்திப்பாங்க. ரிஷபராசிக்கு இந்த கேதுவுடைய பெயர்ச்சி காரிய தடைகளை ஏற்படும். ஏன் அப்படின்னா, ஒன்பதாம் ஸ்தானமான பாக்கியஸ்தானத்திலிருந்து இந்த கேது பகவான் எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்துக்கு வர்றார். அதனால உடல் ரீதியான பாதிப்புகளும் நிகழும். உடலில் ஆரோக்கிய குறைபாடு ஏற்படும். அதாவது தூசி சம்பந்தமான டஸ்ட் அலர்ஜி, தொண்டை சம்பந்தமான வலிகள் ஏற்படும். அதே போல தோல் பகுதிகளில் வெடிப்பு ஏற்படும். தோல் சம்பந்தமான உபாதைகள் ஏற்படும். ஒரு விஷயம் முடிவு எடுப்பதில் மிக தாமதம் ஏற்படும். இந்த முடிவு எடுக்கலாமா வேண்டாமா, இது சரியா தப்பா அப்படின்னு செஞ்சுதான் லேட்டா தான் முடிவு எடுப்பாங்க. அதனால நீங்க ஒரு ஏதாவது ஒரு காரியம் செய்யற மாதிரி இருந்தீங்கன்னா முதல்ல இது வேணுமா வேண்டாமா அப்படின்னு முடிவு எடுத்துக்கிறது நல்லது. குடும்பத்தில் தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் ஏற்படும். பக்கத்துல யார்ட்டையாவது நீங்க ரொம்ப நெருங்கி பேசிக்கிருந்தீங்கன்னா அவங்களால உங்களுக்கு பகை ஏற்படும். அதே போல யாரை நீங்க ரொம்ப நம்பி நிறைய விஷயங்களை சொல்றீங்களோ அவங்களால உங்களுக்கு ஒரு சில ஆபத்துகள் ஏற்படும். இந்த கேதுவுடைய பெயர்ச்சி அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா 65% மிக நன்மையை உங்களுக்கு தருது. இந்த 65% நீங்க கூட்டணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்று பைரவர் வழிபாடு செய்யறது ரொம்ப விசேஷ பலன் தரும். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சாயந்தரம் 4:30 இருந்து 6 மணிக்குள்ள அந்த ராகு கால வேலையில பைரவர் வழிபட்டு வந்தால் இந்த பாதிப்புல இருந்து நம்ம நீங்கலாம். இந்த மிதுன ராசிக்கு இந்த ராகு கேதுவுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 60% மிக மிக நன்மை ஏற்படும். ராகு பகவான் இரண்டாம் இடத்திலிருந்து ஒன்னாம் இடமாக மிதுனத்துக்கு தான் பெயர்ச்சி ஆகிறார். அதாவது ஜென்ம ராகு மிதுன ராசிக்கு ஏற்படும். அதே போல எட்டாம் இடம் அஷ்டஸ்தானத்தில் இருந்த கேது பகவான் ஏழாம் இடமான சமசப்தம் ஸ்தானத்துக்கு வர்றார். நேரா மிதுன ராசியவே கேது பார்க்க போறார். இந்த ராகுடைய பார்வைகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 3, 7, 11 மிதுன ராசிக்கு 3, 7, 11 பார்க்கிறார். கேது பகவான் 9, 1, 5 அந்த இடங்களை பார்க்கிறார். 60% மிக மிக நன்மைகளே ஏற்படும். இந்த ராகு என்னென்ன பலன், கேது என்னென்ன பலன் அப்படின்னு நம்ம விரிவா பார்ப்போம்.
மிதுன ராசிக்கு இந்த ராகுடைய பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தோம்னா ஜென்ம ராகுவா வருகிறார். 2ஆம் இடத்துல இருந்து 1ஆம் இடத்துக்கு வர்றார். அதனால வேகமாக முடிவு எடுக்கிறது மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும். முன் கோபம், பதட்டம், எரிச்சல் ஏற்படும். மனதில் ஒரு சில சஞ்சலங்கள் ஏற்படும். அதாவது நம்ம யார்ட்டையாவது பிரியமா இருக்கணும்னு நினைச்சிட்டே இருப்போம். ஆனா அவங்க வர்றப்போ அந்த பிரியத்தை நம்ம காட்ட முடியாம போகும். விரோதம், பகை ஏற்படும். யார்ட்டையாவது நம்ம அன்பா பேசணும் போனாலும் அது வார்த்தை கோபமாக சூடான வார்த்தைகளை வெளிப்படுத்தும். அதே போல மிதுன ராசிக்கு ஜென்ம ராகு ஆரம்பிக்கிறது. கண்டஸ்தானத்துல சனி பகவான் இருக்கார். 7ஆம் இடமான சமசப்தமத்துல இந்த ராகு ஜென்மத்தில் இருக்கிறதுனால விபத்துகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அந்த மிதுன ராசியில உள்ளவங்க வேகமாக போகக்கூடிய அந்த போக்குவரத்தை தவிர்க்க வேண்டும். ஒருவேளை மிதுன ராசிக்காரங்க வண்டியில போனா கொஞ்சம் வேகத்தை குறைச்சுக்கணும். அதே போல ஒரு 8 மணிக்கு ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு நினைச்சா நம்ம ஒரு 7:15 அதுக்கு தயாராகணும். 7:45 அவசரமா நம்ம கிளம்பக்கூடாது. அதனால வேகத்தை குறைப்பது நல்லது. புதனுடைய வீடாகிய அந்த மிதுன ராசிக்கு ராகு வர்றதுனால இதுவரைக்கும் இருந்த ஞாபக சக்திகள் குறையும். ஒரு பொருளை நம்ம எங்க வச்சோம் என்ன அப்படிங்கிறது மறந்துடும். அதாவது மறதி, மூளையில் ஒரு சில பதட்டத்தன்மை, இந்த முடிவு சரியா, இது செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு பயங்கர குழப்பங்கள் ஏற்படும். இந்த ராகுடைய காரகம் அப்படின்னு நம்ம பார்த்தா நரம்புகளுக்குடையது. நரம்புகளில் ஒரு சில பாதிப்புகள் ஏற்படும். மிதுன ராசிக்கு இந்த கேதுவோட பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஆண்களுக்கு பெண்களால் ஒரு சில ஆபத்துகள் ஏற்படும், மிக கவனமா இருக்கணும். அதே போல பெண்களாக இருந்தால் ஆண்களால் ஒரு பாதிப்புகள் ஏற்படும். அதனால ஒரு டீனேஜ்ல இருந்தீங்கன்னா பெண்கள்கிட்ட பேசுவதை குறைச்சுங்க. நீங்க பெண்களா இருந்தா ஆண்கள்கிட்ட பேசுவதை குறைக்கிறது கொஞ்சம் நல்லது. எதிரிகளுடைய பலம் குறையும். உங்களுக்கு யாராவது உங்களுக்கு தீமை செய்யணும் அல்லது தொழில ஒரு எதிரி இருக்காங்கன்னா அவங்களுடைய பலம் கண்டிப்பா குறையும். அதே போல உடலில் சோர்வு, நோய் ஏற்படும். ஒரு நோய் ஏதாவது வந்தா உடனே அதுக்கான மருத்துவம் பார்க்கறது நல்லது. புதிய காரியங்கள் நாம் செய்யறச்சே அந்த புதிய காரியங்களை இந்த ராகு கேது பெயர்ச்சி காலத்தை தவிர்க்கணும். புதிதாக ஏதாவது ஒரு தொழில் தொடங்குறோம் அல்லது புதிதாக ஒருத்தரோட நம்ம பார்ட்னர் ஆகுறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தா அதை தவிர்க்கணும். ஏற்கனவே தொழில் தொடங்கி இருந்தா அதை எக்ஸ்டெண்ட் பண்ணா பண்ணிக்கலாம். புதிதாக ஒரு தொழில் தொடங்குபவர்கள் கொஞ்சம் கோச்சார ரீதியாக பலன்களை நீங்க கவனிச்சு தசாபுத்திகளையும் பார்க்கறது நல்லது. இந்த மிதுன ராசிக்கு வெளிநாட்டு யோகம் ஏற்படும். யாராவது நீங்க வெளிநாட்டுக்கு கண்டிப்பா ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா வெளிநாட்டு யோகம் ஏற்படும். திருமணத்தில் இருந்து வந்த தடை நீங்கி திருமணத்துக்கான யோக அமைப்பு ஏற்படும். மிதுன ராசிக்கு திருமணத்துக்கான யோகம் இப்போ அவங்களுக்கு வரப்போறது இந்த ராகுகேது பெயர்ச்சியிலிருந்து.
இந்த ராகு 60% உங்களுக்கு நன்மை செய்வார். இந்த ராகு கேது பெயர்ச்சினால் மிதுன ராசி 60% நன்மை பெறும். இருந்தாலும் சனிக்கிழமை அன்று பெருமாளை வழிபடுறது ரொம்ப விசேஷ பலன் தரும். அந்த சனிக்கிழமை அன்னைக்கு காலையில 9 மணிலிருந்து 10:30 வரைக்கும் ராகு காலம். சனிக்கிழமை ராகு காலத்தில் பெருமாளை போய் இந்த மிதுன ராசிக்காரங்க வழிபட்டு வந்தாங்கன்னா இந்த ராகு கேதுவால் வரக்கூடிய பாதிப்புகள் நீங்கி நன்மை பெறலாம். கன்னி ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 65% நன்மையை பெறக்கூடிய அமைப்பு இந்த கன்னி ராசிக்கு இருக்கு. கன்னி ராசிக்கு ராகு பகவான் 11ஆம் இடமான லாபஸ்தானத்திலிருந்து ஜீவனஸ்தானமான 10ஆம் இடத்துக்கு பயிற்சியாகிறார். அதோட ராகுடைய பார்வை அப்படின்னு பார்த்தோம்னா 4, 8, 12 ஸ்தானங்களை ராகு பகவான் பார்க்கிறார். கேது பகவான் பூர்வ புண்ணியாதிபதி ஸ்தானம் சொல்லப்படுற 5ஆம் இடத்துல இருந்து 4ஆம் இடமாகிய ஸ்தானத்துக்கு போகிறார். இந்த 4ஆம் இடம் அப்படிங்கிறது சுகஸ்தானம். 4ஆம் இடத்துல இருந்து அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 2, 10, 6 இடங்களை பார்க்கறது ரொம்ப விசேஷம். இந்த ராகுக்கு என்னென்ன பலன்கள், கேதுவுடைய பயிற்சி பலன்கள் என்னென்ன அப்படின்னு நம்ம பார்ப்போம். கன்னி ராசிக்கு இந்த ராகுடைய பயிற்சி பலன்கள் நம்ம பார்த்தோம் அப்படின்னா வேலையில் குழப்பம் ஏற்படும். இந்த கன்னி ராசிக்காரங்க யாராவது வேலை செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா அந்த வேலையில் ஒரு குழப்பம், மனப்பதட்டம் ஏற்படும். வேலையை விட்டு நம்ம மாறலாமா, இந்த வேலை இல்லாம வேற வேலைக்கு போலாமாங்கிற அளவுக்கு குழப்பங்கள் ஏற்படும். அதே போல தனவரம் அதிகரிக்கும். பண விஷயங்கள் அவங்களுக்கு யார்கிட்டயாவது கொடுத்திருந்தாலோ அல்லது வர வேண்டிய இடத்துல இருந்து பணம் வேகமா வரும். மருத்துவ செலவுகள் ஏற்படும். மருத்துவ ரீதியான செலவுகள் அதிகரிக்கும். அப்போ நீங்க ஏதாவது ஒரு உடல் ரீதியான பாதிப்பு வந்ததுன்னா அதை கொஞ்சமா இருக்கிறச்சியே அதை சரி பண்ணிடுங்க. அதை ரொம்ப வளர விடாம ஆரம்பத்திலே அந்த மருத்துவ செலவு பண்ணிட்டீங்கன்னா பெரிய செலவுகள்ல இருந்து நம்ம தப்பிக்கலாம். அடுத்து தேவையற்ற காரியங்களில் ஈடுபடுவதை தவிர்க்கணும். அதாவது தீயவர்களுடைய நட்பு ஏற்படும். யாராவது ஒருத்தவங்க சரியில்லாம இருக்காங்க, தீய விஷயங்களில் ஈடுபட்டு இருக்காங்க, நம்ம அவங்களோட நட்பு ஏற்படக்கூடாது. அதே போல நமக்கு இந்த காரியம் தேவையில்லை அப்படின்னா அந்த காரியங்களில் ஈடுபடுவதை நம்ம தவிர்க்கணும். கன்னிராசிக்கு இந்த கேதுவோட பயிற்சி அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இதுவரைக்கும் இருந்த திருமண தடை நீங்கும், சுப காரியங்கள் ஏற்படும், திருமண வாய்ப்புகள் ஏற்படும், குழந்தை பாக்கியம் நம்ம இருந்தா குழந்தை பாக்கியம் ஏற்படும். அதே போல தீயவரோட சேர்க்கையை தவிர்க்கணும். ஒருத்தவங்க சரியில்லாம இருக்காங்க, நமக்கு அவங்களால் ஆபத்து ஏற்படும் அப்படின்னு நினைச்சா அவங்ககிட்ட இருந்து நம்ம சேர்றதை தவிர்க்கிறது நல்லது. பெண்களுக்கு கர்ப்பப்பை சார்ந்த உபாதை ஏற்படும். கர்ப்பப்பையில் வலி, உடம்பில் ரத்த சம்பந்தமான உபாதை, ரத்த குறைவு ஏற்படும். பெண்கள் கொஞ்சம் கவனமா இருக்கணும். நல்ல சத்துள்ள ஆகாரங்கள் எடுத்துட்டு வந்தாங்க அப்படின்னா இந்த கர்ப்பப்பை சார்ந்த உபாதைகளிலிருந்து விடுபடலாம். வீடு இடம் வாங்குவதற்கோ, நகைகள் வாங்குவதற்கோ, வாகனம் வாங்குவதற்கோ யோகம் ஏற்படும். அதே போல வெளிநாட்டு வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். ஏதாவது நீங்க தொழில் ஸ்தானம் செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த காலத்துல நீங்க தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் மிக சிறப்பாக இருக்கும். இந்த ராகு கேதுடைய பெயர்ச்சியின் பலன்களை நீங்க நல்ல விதமாக பெறணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை அன்று காளி தேவியை வழிபடுறது நல்லது. வெள்ளிக்கிழமை 10:30 to 12 என்று சொல்லப்படுற அந்த ராகு காலத்துல வழிபடுறது நல்லது. அல்லது காளி தேவிக்குடைய பிரசித்தி பெற்ற ஆலயங்கள், பெரிய ஆலயங்கள்ல போய் நம்ம வழிபட்டு வந்தா ரொம்ப நன்மையை பெறலாம். தனுசு ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ராகு பகவான் 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திலிருந்து சமசப்தமஸ்தானமாகிய 7ஆம் இடத்துக்கு போறார். அவருடைய பார்வை அப்படின்னு பார்த்தோம்னா ராகு பகவான் 1, 5, 9ஆம் இடங்களை பார்க்கிறார். அது ஒரு விசேஷ பலன் தரும். கேது பகவான் வாக்கு தனவர குடும்பஸ்தானமான 2ஆம் இடத்திலிருந்து ஜென்மஸ்தானம் சொல்லப்படுற இடத்துக்கு போறார். தனுசு ராசிக்கு ஜென்ம கேது. அவருடைய பார்க்கக்கூடிய இடங்கள் அப்படி பார்த்தா 3ஆம் இடம், 7ஆம் இடம், 11ஆம் இடத்தை பார்க்கிறார். விசேஷ பலன் தரும். தனுசு ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி 65% நன்மையை தரும். இந்த ராகுடைய பலன்கள் என்னென்ன, கேதுவுடைய பலன்கள் என்னென்ன அப்படின்னு நம்ம தனித்தனியா பார்ப்போம். தனுசு ராசிக்கு இந்த ராகுடைய பெயர்ச்சி பொருளாதார ரீதியாக தடைகளை ஏற்படுத்தும். அதாவது பண விஷயத்தில் ரொம்ப செலவுகள் அதிகமாகும். இப்போ ஒரு 1000 ரூபாய் நமக்கு வருது அப்படின்னா வேகமா அந்த 1000 ரூபாய் செலவாகிற மாதிரியான செலவுகள் தேடி வரும். அதனால சிக்கனமாக அந்த பணத்தை சேர்த்து வைக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல வீண் செலவுகள், தேவையற்ற பொருட்களை வாங்குவதை தவிர்க்கிறது நல்லது. அது போல பணம் சார்ந்த பிரச்சனை வரும். ஏதாவது கடன் ஏதாவது வாங்கினீங்கன்னா அந்த கடன்காரங்க உங்களை ரொம்ப நெருக்கடி பண்ணுவாங்க. அல்லது கடன் ஏதாவது கொடுத்திருந்தீங்கன்னா அந்த பணம் உங்களுக்கு திரும்பி வருவதில் தாமதம் ஏற்படும். கடன் பிரச்சனைகள் அதிகமாகும். கடன் வாங்கினீங்கன்னா மிகப்பெரிய பாதிப்புகள் உங்களுக்கு வரும். அதே போல உடல் ரீதியான உபாதைகள் ஏற்படும். உடலில் வலி, உடலில் ஏதாவது நோய்கள் புதிதாக ஏற்படுவதற்கோ, தூக்கமின்மை, மனக்குழப்பம், மனதில் பதட்டம், வீணான சண்டை சச்சரவு, வீண் அலைச்சல்கள், உடல் பாதிப்புகள் ஏற்படும். இந்த தனுசு ராசிக்கு கேதுவுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, உடல் பலகீனம் இருந்தாலும் இந்த கேது ஜென்மஸ்தானத்துல வந்திருக்கிறதுனால உடலில் ஒரு தைரியம், ஒரு தெம்பு, இந்த உடல் பலகீனத்தை எதிர்கொள்ளக்கூடிய சக்தி ஏற்படும். எடுத்த காரியங்களில் வெற்றி மேல் வெற்றி ஏற்படும். தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பு தேடி வரும். தொழிலில் மேன்மை ஏற்படும். ஒருவேளை அவங்க சொந்தமா தொழில் நடத்திட்டு வந்தாங்கன்னா இதுவரைக்கும் இருந்த தொழில் ஸ்தான வளர்ச்சி இனிமேல் ரொம்ப அதிகமாக இருக்கும். தொழில் வளர்ச்சி அதிகமா இருக்கும். லாப விஷயங்கள் அதிகமா இருக்கும். தொழிலில் மேன்மை ஏற்படும். சுப காரிய தடை நீங்கும். இதுவரைக்கும் திருமணத்தில் தடை ஏற்பட்டிருக்கும். குழந்தை பாக்கியத்தில் தடை வந்திருக்கும். இனிமேல் அந்த குழந்தை பாக்கிய தடை இருக்காது. கூடிய விரைவில் குழந்தை பாக்கியம் ஏற்படும். அதே போல சுப காரியங்கள் ஏற்படும். வீடு கட்டுவதற்கோ, வாகனம் வாங்குவதற்கோ, நகைகள் வாங்குவதற்கோ யோகம் ஏற்படும். சுப காரிய நிகழ்வை இந்த ராகுகேது பெயர்ச்சி இந்த தனுசு ராசிக்கு நிகழ்த்துவாங்க.
அதே போல இந்த ராகுகேது பெயர்ச்சினால் நம்ம 65% தான் நன்மைகளை பெற முடியும். மீதி முழு நன்மையை நம்ம பெறணும் அப்படின்னு நினைச்சோம்னா திங்கட்கிழமை காலையில் 7:30 9 மணி வரை இந்த ராகு காலத்தில் விநாயகர் வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது இந்த உச்சி பிள்ளையார் வழிபாடு செய்யறது அல்லது பிள்ளையார்பட்டியில் இருக்கக்கூடிய கற்பக விநாயகர் வழிபடுறது நல்லது. இல்ல மதுரையில் மீனாட்சி அம்மன் கோயில் இருக்கக்கூடிய முக்குருணி விநாயகர், ரொம்ப பிரசித்தி பெற்ற விநாயகர் ஸ்தலங்களுக்கு சென்று திங்கட்கிழமை காலையில 7:30 9 மணி இந்த ராகு கால வேளையில் தீபம் போட்டு வழிபட்டு வந்தீங்கன்னா நன்மை பெறலாம்.